மசாலா ஒன்று வறுத்து அரைக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மொட்டு காளான் வச்சு நல்லா காரசாரமான காளான் மிளகு வறுவல் பாத்தரலாமுங்க. காளானை வந்து சுத்தமாக கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நாலாக கட் பண்ணிக்கலாம். காளானை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மிளகு வறுவலுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா ஒன்று வறுத்து அரைக்கணும். இப்போ வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம். அவ்வளோதாங்க, எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். மசாலா வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ மிளகு வறுவல் ஆரம்பிச்சிடலாம். நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில், ஐம்பது கிராம் வெள்ளைப்பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இப்போ கட் பண்ண வெங்காயம் நானூறு கிராம் சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் தக்காளி, ஐம்பது கிராம் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா. மசாலா நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க காளான் ஒரு கிலோ சேர்த்துக்கலாம்.
காளான் பார்த்தீங்கன்னா வணங்கிட்டே இருக்குங்க. நம்ம வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படியே இடிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே கொட்டிக்கலாம். அப்படியே மெதுவாக இடிக்கலாங்க. இதில் வந்து வேகமாக இடித்தோம் அப்படின்னா இந்த மிளகெல்லாம் பறந்து போயிடும். அவ்வளோதாங்க, இடிச்சு எடுத்தாச்சு. பாருங்க, நம்ம காளானில் வந்து தண்ணி சேர்க்கவே இல்லை. பாருங்க எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இந்த காளான் விடுற தண்ணியிலே பார்த்தீங்கன்னா காளான் வந்து நல்லா வெந்துருங்க. கல்லுப்பு. இப்போ இந்த காளான் வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. காளான் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இந்த காளானை பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தியோட தான் சாப்பிட போகிறோம். இப்போ அப்படியே சப்பாத்தி போட்டுடலாம். உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காளான் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து இடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவில் வந்து பாதி மசாலா சேர்த்துக்கலாம். வறுத்து இடித்த மசாலா, மேலாப்பில் மல்லி இலைகள். அவ்வளோதாங்க, காளான் மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுத்துக்கலாம். சப்பாத்தி காளான் மிளகு வறுவல் ரெண்டுமே அப்படியே சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உடனே சாப்பிட்லாங்களா தாத்தா?
ஆ போல் பாப்பா.
காளான் மிளகு வறுவல், மிளகு வறுவல்.
காளான் மிளகு வறுவல் ரைட்.
ஆமாம் தாத்தா. பாருங்க, சப்பாத்தி பிச்சு அப்படியே காளானோட வச்சு சாப்பிடணுங்க.
ம் ம் சூப்பராக இருக்கும். ம்
செம்மையாக இருக்குங்க.
சப்பாத்தி சூப்பர் பாப்பா.
ஆமாம் தாத்தா, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம் டேஸ்ட்டாக இருக்குது.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அதுக்கு முன்னாடி மிளகு வறுவல்?
ஏன் நான் சாப்பிட்டதில்லை இது மாதிரி. ம் சப்பாத்தி காளான் சூப்பர் சாமி.
தாத்தா, புரட்டாசி மாதம் நான்வெஜ் இல்லை, இந்த மாதிரி காளான் இந்த மாதிரி சாப்பிட்ணும்.
ம் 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 ஆமாம் ஆமாம், அப்போ நல்லா இருக்கு.
இப்படி கொடுத்தா சாப்பிடுவாங்களா?
ம் நல்லா இருக்குது. எல்லாமே சாப்பிடுவாங்க.
பாருங்க, சப்பாத்தி அப்படியே பிச்சு இந்த மசாலா இருக்குது பாருங்க, அப்படியே வச்சு அப்படியே ஒரு ரோல் மாதிரி பண்ணிடணும். இதை அப்படியே சாப்பிடணும். சப்பாத்தி mushroom ரோல். ம் இந்த mushroom pepper fry பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. பிரியாணிக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த சப்பாத்தி வந்து அந்த மசாலாவில் நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ அந்த மஷ்ரூமை பாருங்கள், இப்படி வச்சு இது அப்படியே ஒரு ரோல் மாதிரி சுருட்டிடணும். நம்ம வந்து சிக்கன் ஃப்ராங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குங்க பார்க்குறக்கு. இது வந்து mushroom ஃப்ராங்கி. அந்த மசாலாவில் ஊறின சப்பாத்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காளான், இதெல்லாம் ஒன்றா சாப்பிடும்போதுங்க அல்டிமேட்டாக இருக்குங்க. வந்து அந்த காளான் அள்ளி சாப்பிட்லாங்க. டேஸ்ட் அப்படியே சூப்பராக இருக்குது. அந்த மிளகோட ஃப்ளேவரு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றக்கே வேறு லெவலில் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க. அவங்களாம் இந்த மாதிரி காளான் வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அடிப்பொலியாக இருக்கும். இன்றைக்கி சப்பாத்தியும் காளான் மிளகு வறுவலும் பண்ணியிருந்தோங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அடிப்பொலியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.